வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணுறாங்க.
சரி
ஸோ ஒரு பண்டிகை நாள் ஏதாவது வந்துச்சுன்னா காலையில் எழுந்திரிச்சு ஆரவாரமாக பூஜை பண்ணுறாங்க. அப்புறம் அடுத்த நாள்லேருந்து விட்டுறாங்க. அவங்களுக்கு தோன்றப்போ விளக்கு ஏற்றுறாங்க, இல்லை பூஜை பண்ணுறாங்க.
சரி சரி.
ஸோ இது இதான வரமுறை என்ன? இந்த இந்த நேரத்துலலாம் சாமி கும்பிடணும், இல்லை அவங்க நினைக்கிறப்ப கும்பிட்றாங்க, நினைக்காதப்ப விட்டுறாங்க. இது எப்படிங்கய்யா இவங்க சரியா? இது
இது மத வழிபாடு இருக்குது. இந்து மத வழிபாடு, முஸ்லீம் மத வழிபாடு, கிறிஸ்துவ மத வழிபாடு, இதெல்லாம் வழிபாடு, மத வழிபாடு, கடவுள் வழிபாடு இல்லை.
ஆமாங்க, சரிங்க.
இது எல்லாமே மத வழிபாடு, கடவுள் வழிபாடு கிடையாது.
மத வழிபாடு.
முஸ்லீம் மத வழிபாடு எப்படின்னா, வெள்ளிக்கிழமைனாக்கா கம்பல்சரி மசூதிக்கு போய் ஆகணும் ஒரு முஸ்லீமாக இருக்கிறவன்.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா கம்பல்சரி சர்ச்சுக்கு போய் ஆகணும் ஒரு கிறிஸ்துவனாக இருக்கிறவன். ஆனால் இந்துக்களுக்கு என்னைக்கு கோயிலுக்கு போகணும் நீங்கள்?
ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு சாமி வச்சுருக்காங்க.
என்னைக்கு போவீங்க கோயிலுக்கு? இந்த நாளில் கண்டிப்பாக கோயிலுக்கு போகணுங்கன்னு போ என்னைக்கு போவீங்க?
போகணும்.
அப்புறம் உங்களுக்கே என்னைக்கு போன கோயிலுக்குன்னு தெரியல, எப்போ சாமி கும்பிட தெரியல, உங்கள் பொண்டாட்டிங்களுக்கு எங்கன்னு தெரியும் சொல்லு? நீங்களாவது ஏதாவது ஒரு நாள், இந்த நாள் கடவுள் வழிபாடு, இந்த நாள் சரியா பண்ணணும் அப்படின்னு நீங்க பண்ணீங்கன்னா உங்க பொண்டாட்டிங்க பண்ணுவாங்க. நீங்களே ஊரெல்லாம் சுத்திங்கிறது பொண்டாட்டி சாமி கும்பிட்டு சோறு போட்டால் அந்த நேரத்துக்கு போய் சாப்பிட்றீங்க. அப்புறம் அவங்க எப்படி, அவங்களுக்கு சமயம் கிடைக்கும் போது தான் சாமி கும்பிடுவாங்க. ஒரு கட்டாயம் கிடையாது. தெய்வம்ன்றது கட்டாயம். காலையில எழுந்தினா நீ எதை கும்பிட்றியோ கும்பிடலையோ தெய்வத்தை வழிபடணும் குளிச்சுட்டு வந்து. அதுதான் அவன் தான் சரியான உண்மையான பக்தன்.
ம்.
வாரத்துக்கு ஒரு நாள், மாசத்துக்கு ஒரு நாள் சாமி கும்பிடுறோம். சாமி கும்பிட்றதுக்கே தகுதி இல்லாத அவனுக்கு எதுவும் வேலை இல்லைன்னா அந்த பக்கம் போறான்னு அர்த்தம். அதனால தெய்வ வழிபாடுன்றது ஒரு மனிதனா பிறந்தவ கடவுள்ல பாதின்னுக்கிறேன் நான் மனிதன்.
ம்.
மனிதன் வந்து சாதாரண பிறவிகள் மற்ற பிறவிகள் மாதிரி கிடையாது. மனிதன் வந்து ஒரு அற்புதமான பிறவி. மனிதன் வந்து உலகத்துல உள்ள அத்தனை ஜீவராசிகளும் குனிஞ்சுதான் நடக்கும். மனிதன் ஒருத்தன் தான் நிமிர்ந்து நடப்பான். ஏன்னா எல்லா ஜீவராசிகள்லையும் மனிதனுடைய சாயல் இருக்கும், மனிதனுக்குள்ள கடவுளே இருக்கிறான். அதனால இவன் எதுக்குமே தலை வணங்கறதில்லை, எதைக்குமே வணங்கி குனிஞ்சு நடக்கிறது இல்லை.
ம்.
அப்படிப்பட்ட இறைவன் இருக்கிற இந்த உடலை இறைவனுக்காக அந்த நினைவை உண்டாக்கி ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கும்பிடக்கூடாதா?
ஆனா செய்யறது இல்லையே.
பக்தியின் உச்சத்தில் தான் ஞானப்பாதைக்கு வர முடியுமா சாமி?
பக்
ஞானப்பாதைக்கு வர வரத்துக்குன்னு ஏதாவது ஒரு வழிமுறை இல்லை. பக்தி ஒரு ஒரு லெவலில் வந்தவங்க தான் ஞானப்பாதைக்கு வர முடியுமா சாமி?
அது எப்படி பக்தியில வருவாங்க? பிறக்கும் போதே உடலோட கலந்த பக்தி இருக்குது.
சரி சாமி.
அந்த பக்தியில் இருக்கிறவனுக்கு மனம் கிடையாது, அவன் பிறப்பே அப்படி.
ஆமாம் சரி சாமி.
ஞானத்துல பிறக்கும் போதே அதுக்குன்னு பிறந்துட்டவன், அவனுக்கு ஞானம் தெரியாது.
ஏன் பிறந்தவன் ஞானத்திலே சரி சாமி.
நான் என் உச்சக்கட்ட ஞானம் ஞானின்றது அவனுக்கு தெரியாது.
அவனுக்கு தெரியாது தெரியாது.
அவன் என்ன பண்ணுவான், அப்படியே சுற்றி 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 வருவான், எதையோ பார்ப்பான், ஏதோ பண்ணுவான், ஏதோ செய்து நினைப்பான். திடீர்னு எங்கன்னா ஒரு குரு வந்து அப்படி தொட்டு குத்துருவாரு.
ஓ, தெரிஞ்சிடும் அவனுக்கு.
அப்போ அவன் முழுமை அடைவான். அப்போ இது மோ போன பிறவியினுடைய உச்ச நிலையில இருந்திருந்தான்னா அவன் பிறந்த உடனே ஞானி ஆவான். போன பிறவியினுடைய உச்ச பக்தியில இருந்திருந்தான்னா இந்த பக்தியில பக்தியில ஞானி ஆவான்.
ஓ ஓ
நம்ம எதுவுமே துண்ண கண்டதை துண்ணு போட்டு பிறண்டுட்டு இருளர் மாதிரி பிறண்டுட்டு இப்ப பிறந்துட்டு எனக்கு ஞானம் வரணும் ஞானம் வரணும் எப்படி வரும்? எப்படி வரும்? பொண்டாட்டியை கட்டிட்டோம், புள்ளைய பெற்றுட்டோம், தொழிலுக்கு போயிட்டோம். பாப்பா இவ்வளோ நாள் எனக்கு தெரியாத போச்சுப்பா, இப்படி ஒரு ஞானம் இருக்குது, இப்போ தெரிஞ்சிச்சுப்பா எனக்கு. ஏய் பொண்டாட்டி வான போ, ஏ புள்ள வான போ, வேலை வான போ, நான் ஞானத்தை தேடி போறேன். முடியுமா எவனாலையாவது?
முடியாது சார்.
அப்புறம் முடியாத போது ஞானம் ஏன் வரலன்னு கேள்வியை கேட்கக்கூடாது. நம்ம தான் இவ்வளோ சிக்கல் வச்சுன்னுக்கிறோமே, நமக்கு எப்படி ஞானம் வரும்? நம்ம மனம் எப்படி கடவுள் மேல நிற்கும்? எங்க போனாலும் வெளியூர் போன விட புள்ள என்ன பண்றான், பொண்ணு என்ன பண்ணுது, பொண்டாட்டி என்ன பண்ணுதுன்னு கேட்டுங்கிறோமே. கடவுள் என்ன பண்றாருன்னு எப்போவாது கேட்டோமா? அப்புறம் ஞானம் எப்படி வரும்னு ஏன் நினைக்கல, ஏன் தெரியல? முடியாது. ஏன்னா கடவுள் என்றது தோற்றமற்ற பொருள், கட உயிர் என்றது தோற்றமற்ற பொருள், ஆன்மான்றது தோற்றமற்ற பொருள். உன் மனைவி தோற்ற பொருள், உன் மகன் தோற்ற பொருள், உன் மக தோற்ற பொருள். இந்த தோற்ற பொருள் எல்லாம் கண்டதுனால இதெல்லாம் நிஜம்னு நினைச்சுன்னுக்கிற. அந்த தோற்றமற்ற பொருள் எல்லாம் பொய்ன்னு தெரியல, உன்னால காண முடியாததால அது மேல உனக்கு மனம் தாவல. அப்போ இந்த தோற்றம் உள்ள பொருள் எல்லாம் துறக்கணும், தோற்றமற்ற பொருள் மேல மனதை பற்ற வைக்கணும். அப்பதான் சாமி ஞானம். இதுதான் ஞானம்.
ஏழாவது மாதம் வந்து உபதேசம் வாங்கி போனேன் உங்ககிட்ட.
சரி.
அங்கே வாங்கின்னு போயிட்டு வீட்டில் அவங்ககிட்ட சொன்னேன், இறந்துட்டாங்க மூணு மாதம் ஆகுதுன்னு.
ம் சரி
அவங்க உடம்பு சரியில்லாமல் இறந்துட்டாங்க. ஃபோட்டோலாம் மாட்டலை, எனக்கு அந்த ஃபோட்டோ மாட்டுற எண்ணம் இல்லை.
சரி சரி ஆ
இங்கே வந்தேன், உபதேசம் வாங்கினேன், போனேன். உங்கள் ஃபோட்டோவும் அவங்க ஃபோட்டோவும் ஒரே இடத்துல அதே நேரத்தில் மாட்டினேன்.
சரி
உங்கள் ஃபோட்டோ நடுவில் மாட்டினேன், அவங்க ஃபோட்டோ வெளியில் மாட்டினேன்.
சரி.
இன்னி வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா எந்த எதுவுமே இல்லை மனுஷில்.
அவ்வளோதான் சந்தோஷம். வாழ்ந்துட்டு போ.
ஆனால் இது வந்து
வாழ்ந்த வரைக்கும் லாபம்ட்டு போ. இருக்கிறது இருக்கிற மாதிரி இருந்துட்டு போட்டோம்.
அதை ஏன் போய் மாற்றணும்? அதில் போய் ஏன் கை வைக்கணும்?
ஆனாலும் நான் போட்ட மாட்டலைண்ணா.
ஒன்னே மாட்டுவா, நான் இருக்கிற மாதிரியே இருந்துட்டு போட்டோம். நீ வாழற மாதிரி வாழு. வாழ்க்கையில இறைவனை தேடு, அதான் வாழ்க்கை.
இல்லை, அவங்க இறந்தது அவங்க அப்பா பண்ணதா இல்லை நம்ம பண்ணதா?
அவங்க அப்பா இருக்கட்டும், உங்க அப்பா இருக்கட்டும், யார் அப்பாவா இருந்தாலும் நீ நீ தான் உங்க அப்பா அப்பா தான். அப்பா இருந்தாரு நீ காப்பாற்ற முடியுமா செத்தா? இல்லை நீ செத்தா அப்பாவால காப்பாற்ற முடியுமா? யாராலையும் யாரையுமே காப்பாற்ற முடியாது. நம்ம வா பிறந்துட்டோம், வளர்த்தாங்க, நன்றி விசுவாசத்தோட இருக்கணும். அதுக்குதான் சொன்னான், உப்பிட்ட வரை உயிரில்ல வரை நினைனா. உப்புன்னா என்ன? சோத்து போட்டு துண்டுற உப்பை நினச்சிக்கலாம். சோத்து போட்டு துண்டுற உப்பு இல்லை, உப்பு உப்புன்னா விந்துன்னு அர்த்தம். அந்த விந்துவை தந்தவன் தாய் தகப்பன். சாவர வரைக்கும் தாய் தகப்பனை மறக்காத வாழறோம்னா உண்மையான பிள்ளைங்க அவங்க. அப்படி வாழற பிள்ளைங்களுக்கு சொர்க்கம் காத்திருக்கும். ஆனா தாய் தகப்பனை கொடுமை பண்ணி நம்ம பிறந்துட்டோம், நம்ம திறமை, நம்ம வாழறோம், நம்மளால அவங்களால நமக்கு என்ன இனிமேல் ஆதாயம் நினைக்கிறவனுக்கு நரகம் காத்திருக்கும். அதனால தாய் தகப்பனை நினைச்சுக்கணும், வாழுங்க, சுகமா இருப்பாங்க. கடவுள் கூட அதுக்கு அப்பாற்பட்டது தான்.
சரிங்க ஐயா, இந்த நல்ல பாம்புலாம் வந்து பாட வந்து அம்மன் மேலே எல்லா மேலேயும் இருக்குது.
அதெல்லாம் அம்மன் மேல நல்ல பாம்பு அதுக்கு வே இடம் இல்லைன்னா அது வந்து பாம்பு ஆடுது. அதனால உனக்கு ஆடுது என்ன ஆகுது?
இல்லை வைக்கிறாங்கல்ல,
புலி புலி வந்தா புலி வந்தா என்ன பண்ணுவேன்?
முருகருக்கு மட்டும் கீழே பாம்பு வர மாதிரி வச்சுக்கிறாங்க.
ஆ வரும் வரும்.
அது
அதெல்லாம் நிறைய காரணங்கள் இருக்குது. சும்மா வச்சில்ல பாம்பு வேலு மயில் எல்லாம் காரணத்தோட அறிவாளிங்க வச்சுக்கிறவங்க. அதனால காலாண்டக்கிட்ட சிவபெருமானுக்கு உடம்பெல்லாம் பாம்பு கட்டின்னு தெரியுறாரு. பெருமாள் பார்த்தா பாம்பு மேலே பார்த்து தூங்குறாரு. பெட்டு கிட்டு கிடையாது அப்பெல்லாம். இப்போதானே பெட்டெல்லாம் தைக்கிறாங்க, அப்போ பெட்டு கிடையாது. அதனால பாம்பை பெட்டாக போட்டுன்னு படுத்துக்கினாரு. அவர் மெத்து மெத்துன்னு இருக்கும் பாம்பு, தொட்டு பார்த்துக்கிறதுல கொல கொலன்னு இருக்கும். நிறைய பாம்பை சேர்த்து வச்சா பெட்டு மாதிரி ஆகிடும். அதனால அவர் பெட்டு மேலே படுத்து தூங்குறாரு. இந்த மாதிரி என்ன பண்ணாங்க, சிங்கத்து மேலே ஏறி இந்த சவாரி பண்ணுறாருங்க. அதனால ஒவ்வொருத்தர் அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை போனாங்க. நமக்கு எது பிடி கிடைக்கலையா, ஒரு பாம்பும் கிடைக்கல, ஒரு புலியும் கிடைக்கல. நாம தரையில உட்காந்து கிடக்குறோம், இருந்துட்டு போகலாம் விடு சொல்லு.
பசங்க பசங்க படிக்கிறாங்க, ரெண்டு பசங்க தான், ரெண்டு பையன்.
ஆ ஏன் ஒரு நாள் தான் பெற்றுக்கிட்டானே என்ன இருக்கிறத வச்சு என்ன காப்பாத்துறதுக்கு வழி தேடு.
அவங்க இல்லைங்க, பையனை கூட்டின்னு வர பையனை கூட்டின்னு வர முடியல.
நாற்பது பேர்த்து வச்சு என்ன பண்ண போற?
சரி.
நான் கூட நினச்சி இருந்தேன் ஒரு காலத்துல, நம்ம ஒரு ஆறு ஏழு பேர்ல பெற்றுட்டோம்னா இந்த கேட்ல ஒரு புள்ள, அந்த கேட்ல ஒரு பொருள் பிச்சை எடுத்துன்னு வந்தா நம்மளை காப்பாற்றணும். ஆனா அதை பெற்றுருந்தா நான் நாலாத்தி இல்லாம போயிருப்பேன். அதனால ரெண்டு புள்ள பெற்றுக்கினேன். போ.
ராமகிருஷ்ணர் மாதிரி நீங்கள் ரொம்ப எளிமை, ஸ்ரீ ராமகிருஷ்ணர் மாதிரி ரொம்ப எளிமை விளக்கம் நல்லா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஏம்பா ராமகிருஷ்ணர்னா சாதாரண ஆளா?
அவர் அவதாரம்
இல்ல, சாதாரண ஆளா அவரு?
அவதாரம் தான் இருந்தாலும் உங்களுக்குள்ள கடவுளை இறங்கி இருக்காருல்ல, உங்களுக்குள்ள கடவுளை இறங்கி இருக்காருல்ல.
அவர் ஒரு மகானப்பா, நான் மனுஷன்பா.
ம்
அனுபவத்துல நான் பேசுகிறேன். ஒரு அம்மா தமிழ் ஆராய்ச்சி மையத்தில் இருக்கிறாங்க, தாமரை செல்வின்னு.
ம் ம் ம்
அந்த மாதிரி சொல்லுவாங்க, சாமி உங்களை ரிஷின்னு சொல்லலாமா, யோகின்னு சொல்லலாமா, ஞானின்னு சொல்லலாமா, மகான்னு சொல்லலாமான்னு.
ம் ம் ம்
இந்த பேர் எதுவுமே என்ன சொல்லாத, மனுஷன் சொல்லுன்னு. ஏன்னா நான் எப்பவுமே முன்னோர் மகானை வந்து ஒப்பிட்டே பேச மாட்டேன்.
அது சரி.
சாமி.
ராமகிருஷ்ணர் சாதாரணமான ஆள் இல்லை, விவேகானந்தர் சாதாரணமான ஆள் இல்லை, என்ன ரமணர் சாதாரணமான ஆள் இல்லை.
ம். ஆமாம், அவதார புருஷன், அவர் சீடர். ஆமாம்.
ஆனால் ராமகிருஷ்ணரோ ரமணரோ விவேகானந்தரோ இப்படி கூட்டம் கூட்டின்னு ஒப்பாரி வைக்கல.
இல்லை இல்லை
ஆனால் அவங்க நிலைமைக்கு அது மாதிரிலாம் சொல்லலை. ஆனால் நான் ஒப்பாரியே வச்சு
இல்லை, அவர் காளி கோயிலில் இந்த மாதிரி ஒரு பிரசங்கம் பண்ணியிருக்கேன்.
அதான்பா இவ்வளோ பேர் அங்கெல்லாம் நாலு பேர் அஞ்சு பேர் தான் இருப்பாங்க, எல்லாரும் எல்லாம் மகான் கட்டுவான்.
அப்போ ஆமாம், அவங்க சீடர்கள் மாத்திரம்.
ஆ இது மாதிரி கூட்டம் கூட்டிலாம் எந்த மகானும் கச்சேரி வைக்கல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் நான் சொல்லுங்கிறேன், ஏன்னா மாறணும்.
ம்
ஆயிரம் பேருக்கு நான் சொல்கிறேன், இல்லை ஒரு அஞ்சு பேர் மாற மாட்டானா, அந்த அஞ்சு பேர் ஐம்பது பேரை மாற்ற மாட்டானான்ற ஆதங்கத்தில் சொல்லினுங்கிறேன்.
ம். அதான். அது சரி, அது சரி.
என்ன அதனால ஒரு மகானை இன்னொருத்தர் கூட ஒப்பிடவே கூடாது.
ம்.
அந்த தகுதி யாருக்குமே கிடையாது.
அது சரி.
ராமகிருஷ்ணர்னா ஒரு ராமகிருஷ்ணர் தான், ஒரு ரமணர்னா ஒரு ரமணர் தான், ஒரு வள்ளலார்னா ஒரு வள்ளலார் தான்.
அதான்.
அவருக்கு ஈக்குவலாக யாரையுமே ஒப்பிட முடியாது, எந்த மகானையும் ஒப்பிட முடியாது.
அது சரி.
சொல்லு.
இது இது மனமே குருங்கிறீங்க, மனமே குருங்கிறீங்க.
சரி.
மனம் வந்து இன்பத்தை நாடி தான் போகுது.
ஆ
அது இன்பம் வந்து கெட்டதில் தான் கிடைக்கிது.
ஆ
அது எவ்வளோ இது தடுத்தாலும் அதுக்கு தான் விரும்பி போகுது. அது எப்படி குருவாக ஏற்றுக்கிறது?
இப்போ இங்கே எப்படி வந்த நீ? எங்கேருந்து வந்த?
மனசு ரொம்ப நாள் இது கஷ்டப்பட்டு இங்கே சேலத்துலேருந்து வந்தால் இங்கே தாம்பரத்தில் பையன் வீடுக்குள்ள இருக்கிறேன்.
இல்லை, ஆ எங்கேருந்து வந்த? சரி, அங்கேருந்து இங்கே வந்த.
அங்கேருந்து. ஆமாம், நான் ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு வரணும் வரணும்.
இங்கே எதுக்கு யார் அமிச்சது உன்ன? அப்போ நீன்றது எது?
முன்னொரு தடவை வந்துட்டு
நீன்றது எது?
நான் அங்கேருந்து மனசில் போராட்டத்தோட இருக்கிறேன்.
மனசு தானே. அப்ப மனசு சொல்லி தானே இங்க வந்த, அதுதானே உனக்கு வழிகாட்டிக்குது.
போராட்டத்தில் தான் இருக்கேன். ஆமாம்.
அப்ப அதனால தான் மனசே குருன்றது.
ம் ம்.
ஏன்னா மனம் சொல்லாத இங்க ஒரு ஆள் கூட இங்க வர முடியாது.
அதான்
அப்பா சொன்னாரு, அண்ணன் சொன்னாரு, தம்பி சொன்னாருன்னு இங்க வர முடியாது. அவன் மனசை ஏத்துக்கினால் மட்டும்தான் வருவான்.
அதான்.
அப்ப மனம்தான் ஒரு மனுஷனுக்கு பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் யார் சொன்னாலும் கடவுள் சொன்னாலும் கேட்க மாட்டான்.
ம்.
அவன் மனம் சொல்றதுதான் கேட்பான்.
அந்த இன்பத்தை நாடி போகும்போது
இன்பமாவது துன்பம் ரெண்டையும் நாடி போகும் மனசு.
அதான் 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 அதான்
ஒரு இன்பத்தை போச்சுன்னா அது ஏன் கஷ்டப்படுது? அது ஏன்பா கஷ்டப்படுது? இன்பமும் துன்பமும் சேர்ந்துதான் உலக வாழ்வு.
அதான்.
இன்பமே கிடைக்கணும்னா சொர்க்கலோகத்துக்கு தான் போகணும். அதனால இந்த பூமியில வாழணும்னா இன்பம் துன்பம் ரெண்டும் சகச்சு தான் வாழணும்.
ம்.
வள்ளுவர் சொல்றாரு, ஊடலுக்கு பின் கூடல்றான்றாரு.
ஆ
என்ன துன்பப்பட்ட தாண்டா அடுத்தது இன்பம் சுகம் தெரியும்ன்றாரு.
ஆமாம்.
அது மாதிரி இங்க உலகத்திலையும் துன்பப்பட்டு தான் வாழணும்.
அதான்.
தாய் கர்ப்பத்திலிருந்து வரும்போது சுகமா ஏற்று நான் கங்கார் மாதிரி வச்சாங்க உன்ன.
இல்லை இல்லை இல்லை, கஷ்டப்பட்டு
எவ்வளவு கஷ்டப்பட்டு பூமிக்கு வந்த தெரியுமா நீ?
கஷ்டப்பட்டு தான்.
அப்போ எங்கிருந்து கஷ்டம், கருவுல இருந்து உனக்கு கஷ்டம் உதயமாயி போச்சு. அப்ப உலகத்துல உனக்கு எங்கிருந்து சுகம் கிடைக்கும்?
அதுதான் அதுதான்.
இன்பம் இன்பம்ன்றீங்களே, இன்பம் எது இன்பம்? இப்ப நீ பேசி நிக்கிறிய, அது இன்பம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இப்ப உன் புள்ள வீட்டுக்கு போன அது இன்பம் இல்லையா? கூத்தியார் வீட்டுக்கு போனாதான் இன்பமா?
இல்லை, உள்ளத்துக்குள்ள ஒரு ஏதாவது ஒரு துன்பம் உள்ளத்துக்குள்ள.
பின்ன இன்பம்ன்றது எது இன்பம்? நீ எதை இன்பமா ஆக்கிக்கிறியோ அது இன்பமா மாறிடும்.
ம்.
அதனால இன்பம்னு ஒண்ணு தனியா இல்லை.
ம். சரி சரி, இது ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்கிறாரு.
சொல்லு. ஆ
ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்கிறாரு, இந்த உலகம் எச்சில் பட்டது, கடவுள் இருக்கிற இடம் எச்சில் படாதது.
சரி. ஆ ஆமா.
அப்படி அது என்ன விளக்கம்?
ஆ இப்போ நீ உன் புள்ள வீட்டுக்கு போன, கோயிலுக்கு போனியா? எங்கன்னா கோயிலுக்கு போனியா?
ஆ போகிறோம் போகிறேன் போகிறேன் பக்கம்.
போ போற இப்ப நான் திட்டின பிறகு.
இல்லை இல்லை, எப்பயோ எப்பயோ ஒரு இடத்து
ஆனா நீ எங்க போன? நீ எங்க போன? இப்போ உன் புள்ள வீட்டுக்கு போன.
பல கோயிலுக்கு போயிருக்கேன்.
இதான் இச்சையினர்.
ஆ ம்
ஆசைன்றது இந்த உறவுகள்ல தான்டா இருக்கும், ஆண்டவன் மேல இல்லடா அப்படின்ட்டாரு.
ம்
ஆண்டவனை இவனுக்கு எதுவும் வேலை இல்லைன்னா தானே கோவிலுக்கு போய் கும்பிடுவான்.
ம்
ஆனா வேலை இல்லைன்னா கூட புள்ள வீட்டுல போய் உட்காந்துப்பான், பொண்ணு வீட்டுல உட்காந்துப்பான். புள்ள கேட்பான், இவன் ஏன் இன்னேத்துக்கு வேணாம் சோறு போடணும் இவனுக்குன்னு திட்டுவான். ஆனா திட்டு வாங்கி துணுக்குன்னுப்பான், தோட்டணம் கெட்டு அப்படின்னு சொல்லிட்டார் ராமகிருஷ்ணர்.
ம்
அப்பு
ம். சரிங்க, வணக்கம்.
போன மாதம் வந்தேன் சாமி, உபதேசம் வாங்கிட்டு உபதேசம் வாங்கணும் போன மாதம் வந்தேன்.
ஏ சரி.
மதியானம் ஆகி போச்சு.
ஆ சரி.
இந்த மாதம் வர சொன்னீங்க. சரி, காலைல ஏழு மணிக்கெல்லாம் வந்துட்டேன்.
ஆ வாங்கிட்டீங்களா?
உபதேசம் வாங்கிட்டேன் சாமி. ஆ வாங்கிட்டேன் வாங்கிட்டேன்.
அதை ப கரெக்டாக பண்ணுங்க, எல்லா பாட்டும் அடங்கி போயிடும்.
சரி சரி சரி.
ஏன்னா ஒரு மனிதனை அடுத்தவனால் அடக்க முடியாது, அவனே அடங்கினா அடங்கிடுவான்.
ஆ சொல்லுங்க. ஆ ஆ ஆ ஆ
அது மாதிரி இந்த பாடம் வந்து எப்படிப்பட்ட மனிதனையும் அடக்கிடும். அது அதுக்கு அவ்வளோ ஆற்றல் உண்டு இந்த பாடத்துக்கு.
ஆ சரி சரி
கெட்டவன்லாம் கூட இதில் நல்லவனா மாறலாம், அந்த வாய்ப்புகள் உண்டு.
சரி
ஆனால் இங்கே வரணும், வந்தால் மட்டும்தான் நடக்கும், வரலன்னா நடக்காது.
சரி சரி.
அதனால் நல்லா பாடம் பண்ணுங்க, உண்மையை தேடுங்க, உங்களை யாருன்னு தேடுங்க. கச்சேரி பாடினா காசு வரும், இல்லை கச்சேரி பாடினா புகழ் வரும்.
ஆமாம்,
ஆனால் இந்த காசும் இந்த புகழும் கடைசி வரைக்கும் வருமா?
வராது வராது.
அப்போ இடையில தான் வரும், இடையிலேயே போயிடும்.
ஆமாம்.
எப்படி அது வந்ததோ அப்படி போயிடும். இன்னைக்கு ஒரு பாட்டு பாடுறீங்க, ஆயிரம் பேர் உட்காந்து பாட்டை ரசிக்கிறான்.
ம்.
அதில் என்ன பண்ணுறான், நூறு பேர் ஃபஸ்ட் கிளாஸாக பாடுறாருப்பா, இவரை மாதிரி பாடவே ஆள் இல்லை ஆள் இல்லை பாடுறான்.
ஆமாம்.
தொண்ணூறு பேர் என்ன பண்ணுறான், எதுக்குடா இவனெல்லாம் மேடை ஏற்றி பாட வச்சுருக்கிறானுங்க அப்படின்றான்.
ஆ
அப்போது இது இகழும் உண்டு, புகழும் உண்டு.
ஆமாம்.
இல்லை, இறைவன் வந்து யாரையும் இகழறதும் கிடையாது, யாரையும் புகழறதும் கிடையாது.
கண்டிப்பாக.
ஆனால் அந்த மாதிரியான நிலைக்கு நம்மளை நம்ம உயர்த்திக்கணும். உயர்த்திக்கணும்னா முதல்ல நீ யாருன்னு, உன்னை யாருன்னு உலகத்துக்கு தெரியறதை விட நீ யாருன்னு உனக்கு தெரியணும். அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு பிறவி தான் இப்போ பாடினீன்னா அந்த பாடகர் இந்த உடலோட முடிஞ்சு போயிடும்.
ஆமாம்.
அடுத்த பிறவியில் நீ பிறந்த உடனே பாடகராக இருக்க முடியாது.
ஆமாம்.
ஆனா அடுத்த பிரிவுல நீ எதுவா பிறக்க போறன்றதாவது முடிவு பண்ணிக்கணும்.
ஆமாம்.
நான் பாடகராவானா பத்து வாட்டி பிறந்தா கூட நான் மனுஷனாவனா பிறக்கணும் அப்படின்னா கண்டிப்பா உடலை மறந்து உயிரை நினச்சின்னா மனுஷனா பத்து வாட்டி பிறந்தாலும் மனுஷனா பிறப்பேன்.
ஆமாம். ம்.
ஆனா உடல் மேல பற்று இருந்து உயிரை மறந்தோம்னா எத்தனை முறை பிறக்கிறோமோ நம்ம கண்ணெதிர எந்தெந்த ஜீவராசிகளுக்கு தான் அதெல்லாமாவும் நம்ம இருப்போம் இல்லையா?
ஆமாம்.
நமக்கு இவ்வளோ ஆறு அறிவு வச்சுக்கிறான், மனசு வச்சுக்கிறான், நமக்கு ஆண்டவனு தெரியுது, எல்லாம் தெரிஞ்சு நம்ம முட்டாள் ஆகலாமா?
கண்டிப்பாக ஆகக்கூடாது.
ஆகக்கூடாது. அதனால உன்னை தேடு, அதுதான் உண்மை. மீதி இந்த உடல் பொய். அதனால தான் சொன்னான், காயமே இது பொய்யடா சிவ காற்றடித்த பையடா, மாயனாராம் கொயவன் செய்த மண்ணு பாண்டம் ஓடடா, வெந்த சோத்தையும் நொந்த காய்கறியும் போட்டடைத்த பையடா, உளுத்த நரம்பையும் வெளுத்த வெளுத்த உளுத்த உடலையும் வெளுத்த நரம்பையும் இழுத்து கட்டிய கூடடான்னு. காயமே இது பொய்யடான்னு. அதே மாதிரி இன்னொரு சித்தன் சொல்றான், நந்தவனத்தில் ஒரு ஆண்டி நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தாண்டி ஒரு தோண்டி கூத்தாடி கூத்தாடி போட்டு உடை தாண்டினான்.
போட்டு தாண்டி.
பாட்டு பாடின மேடேறி ஆ கச்சேரி பண்ண வீட்டுல ஊர்ல என்ன மீற ஆளே கிடையாது, கம்மன்னு பத்துக்கணும் ஒரு நாள்.
ஆமாம்.
ஆனா என்ன தெரியாதே வாழ்ந்தேன், என்ன தெரியாதே செத்தேன். இதுவா மனித வாழ்வு? இது இல்லை. நாம்ன்றது யார்? நான் எதுக்காக பிறந்தேன்? எதுக்காக சாகணும்? நான் சாக பிறந்து சாகிறதுக்கோசம் எனக்கு பிறப்பு வேணுமா? அதுக்கு என்ன சாதிச்சேன் இந்த உலகத்துல நான்? அதை யோசி, அது உனக்கு பயன் தரும்.
தர்மம் சொல்லி தர்மத்தம். அப்பா ரயில்வே சாமி தொண்ணூற்றி ரெண்டுல ரிட்டையர்ட் ஆனார்.
சொல்லு.
அவரும் இறந்துட்டாரு. ஷெ ஷெல்லில் இருந்தார், சி ஷாப்பில் பெயிண்டராக இருந்தார்.
எங்க அப்பா கூட இறந்து போட்டாருப்பா, எனக்கு கூட வருத்தமா தாங்குது.
அதான் இறந்துட்டார். போட்டோம் போட்டோம் சாமி.
என்ன பண்றது? அவரை போய் எழுப்பலான்னு பாக்குறேன், எழுப்பவே முடியல.
அப்பாவும் போயிட்டாங்க, அம்மாவும் போயிட்டாங்க.
அப்பா என்ன செத்து தான் பாகணும், அப்பதான் புல்லு அப்பாவாக முடியும்.
அப்பாவும் போயிட்டாங்க, அம்மாவும் போயிட்டாங்க.
குரு செத்தா குரு செத்தா மோட்சம்னு சொல்லிக்கிறான் தெரியுமா? அது என்ன அர்த்தம் தெரியுமா?
சொல்லுங்க சாமி.
சொல்லுப்பா, நீ தான் சொல்லணும்.
நீங்கள் தான் சொல்லலாம். உங்கள்கிட்ட தான் உங்கள்கிட்ட தான் நான் ஞானத்தை தெரிஞ்சுக்க வந்திருக்கேன்.
மனுஷனுக்கு பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் மனம்தான் குரு. மீதி நான் குரு கிடையாது, படிப்பு சொல்லி கொடுத்தோம் குரு கிடையாது, அப்பா அறிவை சொல்லி கொடுத்தோனும் குரு கிடையாது.
கிடையாது.
இந்த மனசு தான் குரு. அந்த மனம் என்ன சொல்லுதோ அதை தான் நம்ம செய்துன்னுக்குறோம். இது சாகனமா, இது செத்துதுன்னா உனக்கு மோட்சமா. ஆனா இது இருக்கிற வரைக்கும் நாசனமா நீ. அதனால மனசை கொல்ல முயற்சி பண்ணுங்க. ஆனா அவ்வளவு சீக்கிரம் கொல்ல முடியாது. அதை கொல்றதுக்கு முயற்சியாவது பண்ணுங்க, உங்களுக்கு மோட்சத்துக்கு வழிவகுக்கும்.
கண்டிப்பாக சாமி.